மொழியை படித்தாலே கடவுளாகலாம். இப்போ நம்ம பிள்ளைகள்லாம் ஆங்கிலம் படிக்குது. ஒரு பிள்ளை நேற்று கேட்டேன், என்னம்மா படிக்கிறேன்னு, செகண்ட் ஸ்டாண்டர்டுன்னு. பரவாயில்ல, நல்லா நல்லா பிள்ளை. இது என்ன ஆகும் வருங்காலத்தில்? Tamil இப்போ பேசிகிட்டு இருக்கான், ஒரே ஒரு புண்ணியம் செய்திருக்கான் பிள்ளைகள். ஆங்கில பிள்ளைகள் படித்தாலும் பேசுகிற Tamil பேசுகிறான், அப்பா அவன் தெரிவிக்குவான்னு. இன்னும் வருங்காலத்தில் பிள்ளைகள்லாம் ஆங்கிலமே பேச தான் போகுது. கடவுள் ஆசி இருக்கவே இருக்காது, கடவுள் ஆசி இருக்கவே முடியாது. Tamil படித்தால் கடவுள் ஆவான். Tamil நம்ம பிள்ளைகள் ஆங்கில பள்ளியில் படிக்கலாம், ஆனால் Tamil படித்திருக்க வேண்டும். சுப்பிரமணியர் செய்த மொழி, சாட்சாத் பரபிரமமாகிய சுப்பிரமணியர் செய்த மொழி Tamil. அது பிள்ளைகள் படித்தாதான் கடவுளாகலாம். நம்ம பிள்ளைகள் தமிழும் படிக்க வைக்கணும், அஞ்சாவது பொருளும் படிக்க வைக்கிறது நியாயம். அதுக்கு சில எதிர்ப்புகள் இருக்குது, அது பார்த்து ஞான சித்திர காலம் வரும்போது சரிப்படுத்திக்கலாம். ஆக ஆங்கிலம் அவசியம், தமிழும் அவசியம், கடவுளால் செய்யப்பட்டது. நம்ம பிள்ளைகள் இப்போ கேட்கும்போது என்ன படிக்கிறேன்னு சொன்னால் செகண்ட் ஸ்டாண்டர்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்குது. ஆகவே ரெண்டாம் வகுப்பு படிக்கிறேன் ஐயா, மூணாம் வகுப்பு படிக்கிறேன்னு சொல்லலை பிள்ளைகள். மம்மி தாடின்னு சொல்லுது. முன்னோர்களை வச்சிருக்கிறான். அது இயல்பான ஓசை. அம்மாங்கிற வார்த்தை இயல்பான ஓசை, அது கடவுளால் கொடுக்கப்பட்ட அந்த ஓசை. இப்போ ஆடு மாடெல்லாம் அம்மா அம்மாங்க, இதுக்கு அந்த மொழி அம்மாங்கிற வார்த்தை கடவுள் செய்தது. ஆகவே நம்ம பிள்ளைகள் மம்மின்னு தாடின்னு சொல்லாதம்மா, கடவுள் கோபம் வரும். ஆகவே நம்மெல்லாம் அம்மா அப்பான்னு சொல்லணும்னு சொல்ல வைக்கணும். இப்போ பள்ளிக்கூடத்தில் அதான் சொல்கிறாங்க, அது மாதிரி சொல்லி கொடுத்துட்டு இருக்கான், மம்மி தாடின்னு சொல்லுங்கிறான். அது ஒரு அவங்களுக்கு ஒரு கலை. ஆக நம்ம கூட்டம் Tamil கூட்டம், தமிழர்கள் நாம எல்லாம் Tamil மரபுள்ளவர்கள். தமிழ்நாட்டில் மட்டும் 9 கோடி பேர் ஞானியாக இருக்கான். சின்ன விஷயம் இல்லை. 9 கோடி பேர் ஞானியாக இருக்கான்னா ஆங்கிலம் படித்தா இல்லை, Tamil படித்திருக்கிறான். அவன் திருக்குறளை தொட்டு இருக்கிறான். முதுபெரும் ஆசான் ஞான பண்டிதன், முதுபெரு ஆசான் வள்ளுவ பெருமான் அமைத்த இந்த திருக்குறளை தொட்டு படித்திருக்கிறான். அதனால்தான் கடவுளாயிருக்கான். இப்போ வருங்காலத்தில் நம்ம பிள்ளைகள் நன்றாக ஆங்கிலமும் படிக்க வைக்க வேண்டும், நன்றாக தமிழும் படிக்க வைக்க வேண்டும். Tamil படித்தால் நல்லது நடக்கும் என்று சொல்லி ஒவ்வொரு கருத்துக்களும் இப்போ நான் சொல்லுவது சிலருக்கு மனசு வேதனைப்படலாம், அது கடவுள் செயல். ஆகவே நீங்கள் எல்லாம் நிலை உயர வேண்டும். நம்ம பிள்ளைகள் Tamil படிக்க வேண்டும், ஆங்கிலமும் படிக்க வேண்டும். உலக மக்கள் தொடர்புகள் ஆங்கிலம், கடவுளவாருக்கு Tamil படிக்கணும்னு சொல்லி எல்லா வளமும் நீங்கள் பெற வேண்டும் சொல்லி நீங்கள் உங்களை நீடு வாழ்த்துகிறோம், நீங்கள் எங்களை வாழ்த்த வேண்டும் சொல்லி இதை நேரம் வரலாம் அமைதியாக கற்றுக்கொண்டிருந்த உங்கள் திருவடியை வணங்கி முடிக்கிறேன். வணக்கம்.